இதுவரைக்கும் வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய மழை துபாயவே உலுக்கிட்டு இருக்கு. கடந்த 75 வருஷங்களை பெய்யாத ஒரு பெரிய மழை இப்போதைக்கு துபாயவே மொத்த வெள்ளக்காடாக மாற்றிருக்கு. 2 வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை 2 நாளில் பெஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. 20 உயிரிழப்புகள் நோட் பண்ணப்பட்டிருக்கான். மொத்த இடமுமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. துபாய் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் துபாய் இந்த மாதிரி வெள்ளக்காடாக மாறினதுக்கு காரணம் அவங்க தான். செயற்கையாக மழை வர வைக்க ட்ரை பண்ணி இப்போதைக்கு அது இயற்கையை கோவப்படுத்திருச்சு. துபாய்க்கு இது வேணும்டா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே துபாய் இயற்கையை கோவப்படுத்துனாங்களா? இந்த மழைக்கு என்னதான் காரணம்? This is unsigned. செயற்கை மழை. செயற்கையாக மழையை உருவாக்க முடியுமான்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல மழை எப்படி வருதுன்னு நம்மளுக்கு தெரியணும். எல்லாருமே சின்ன வயசு புக்கில் படிச்சிருப்பீங்க. கடலில் இருக்க தண்ணீர் இந்த மாதிரி ஆவியாகி வானத்துக்கு போக அந்த இடத்துல அந்த தண்ணீர் வந்து பார்த்தோன்னா கண்டென்சேஷன் ஆகி பூமியின் ஈர்ப்பு விசை காரணமாக திரும்ப பூமிக்கே வரும். ஸோ இந்த சைக்கிளில் நம்ம அப்படியே மேகத்துக்கிட்ட போவோம். மேகத்தில் நம்ம மாதிரி நிறைய குட்டி குட்டி நீர் துகள்கள் அண்ட் ஐஸ் பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தோன்னா மிதந்துட்டு இருக்கும். இது எல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்க அந்த சமயத்தில் பூமியை நோக்கி வராது. மேகத்துக்குள்ளேயே இந்த மாதிரி அங்கங்கே அலை பாஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி வாட்டர் அண்ட் ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே அங்கே இருக்க டஸ்ட் கூட இல்லைனா அங்கே இருக்க மற்ற ஐஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ஜாயின் பண்ணும். ஸோ அந்த டஸ்ட் வந்து ரொம்ப குட்டி துகளாக இருக்கலாம். ஸோ அந்த குட்டி துகள் வந்து சுற்றி இருக்க மற்ற ஐஸ் அண்ட் வாட்டர் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்க்கும். ஸோ சின்ன சின்ன துகள்களாக இருந்தது இப்போதைக்கு ஒரு பெரிய துகளாக மாறும். இந்த நீர்த்துகளோட வெயிட் அதிகமாகும் போது நம்ம பூமியின் ஈர்ப்பு விசை காரணமாக மேகத்திலேருந்து தரைக்கு மழையாக பொழியுது. பட் இந்த துகள்கள் இல்லாத அந்த சமயத்தில் என்ன நடக்கும்? அந்த வந்த மழை மேகங்கள் அப்படியே காற்றோட காற்றா அடிச்சுட்டு போயிடும். மேகத்தில் தண்ணீர் இருந்தாலும் அது மழையாக தரைக்கு வராது. கண்ணு கெட்ட தூரத்தில் இருக்க அந்த தண்ணீர் மேகத்தோட கலைஞ்சு போகும்போது அது பார்க்க வருத்தமாக தானே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்க அந்த துகள்களை நாம ஏன் செயற்கையாக ஒன்று சேர்க்கக்கூடாது? மனிதனே மேகத்தில் போய் ஏதாவது வித்தியாசங்களை பண்ண முடியுமான்னு சொல்லி 1940ஸ்லேயே இதுக்கான ரிசர்ச் உட்காந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. 1946 வின்சென்ட் ஷேஃபர் நம்ம மேகத்தில் ட்ரை ஐஸை கொட்டுனா அது பாசிபிளி இந்த பக்கம் இருக்க மற்ற அந்த ஐஸ் துகள்கள் வாட்டர் துகள்களை ஒன்றா சேர்த்து இந்த பூமிக்கு மழையாக பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு ப்ராசஸை முன்னோக்கி வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை பயன்பாட்டுக்கும் கொண்டு வர ட்ரை பண்ணுறாரு. அந்த சமயத்தில் ஒரு மிகப்பெரிய புயல் காற்று வந்து பார்த்தீங்கன்னா உருவெடுக்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த புயலுக்கு நடுவில் போய் நம்ம ஏன் ஐஸை கொட்டக்கூடாது, இதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்த்தலாமேன்னு சொல்லி நிஜமாலே அந்த ட்ரை ஐஸை கொண்டு போய் அந்த புயல் காற்று மேலே வந்து கொட்டியிருக்காங்க. கொட்டிட்ட அப்புறம் மழை பெஞ்சிருக்கு. பட் அந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திசை திருப்பி பக்கத்தில் இருக்க சவானாவை அட்டாக் பண்ண மாதிரின்னு சொல்றாங்க. ஸோ ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஃபர்ஸ்ட் சீடிங் இதுதான். அதாவது செயற்கையாக மனிதன் இந்த கிளவுட்ஸுக்கு மேலே போய் அதுக்குள்ளே இருக்க மழையை வர வச்சது. ஸோ இந்த மாதிரி தூவப்பட்ட அந்த ட்ரை ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் இவங்க மேகத்தில் தான் அதை தூவுறாங்க. ஸோ அதனால இந்த ப்ராசஸ் அவங்க க்ளவுட் சீடிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஆரம்பித்த அந்த ப்ராசஸ் இப்போ வரைக்குமே பல நாடுகளில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கேன். அண்ட் இதை அதிகமாக பண்ணுறது ஆப்வியஸாக UAE. ஏன்னா அவங்களுக்கு வருஷத்தில் வெறும் 100 மில்லிமீட்டர் அளவு தான் பார்த்தீங்கன்னா மழையே பொழியுது. ஸோ அதிக தண்ணீர் அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. பாலைவனமாக இருக்கும்போது தண்ணீர் பிரச்சனையிலேருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக நிறைய விதவிதமான ப்ராசஸில் இந்த க்ளவுட் சீடிங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க. காமனாக உலக நாடுகள் யூஸ் பண்ணுற அந்த ப்ராசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாதாரண பிளேனில் பின்னாடி ஏகப்பட்ட பைரோடெக்னிக் ஃபிளார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இந்த பைரோடெக்னிக் ஃபிளார்ஸுக்குள்ளே ட்ரை ஐஸ் அப்படி இல்லைன்னா அந்த சோடியம் குளோரைடு இல்லை சோடியம் அயோடைடு அதுதான் இப்போதைக்கு அதிகமாக யூஸ் பண்ணப்படுது. அது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம மேகத்துக்கு மேலே போய் பரபரன்னு தூவி விட்டுருவாங்க. அந்த பார்ட்டிகல்ஸோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹெக்ஸகன் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த ஹெக்ஸகன் வந்து அப்படியே அங்கே இருக்க ஐஸோட ஹெக்ஸகன் கூட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற அந்த சமயத்தில் ஐஸ் அண்ட் வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாமே ஒன்றோடு ஒன்று கிளம்ப் ஆகி மிகப்பெரிய மழை பொழியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். நிறைய நாடுகள் இந்த பிளேன்ஸை தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த பிளேன்ஸை பறக்கிறது மூலியமாக கார்பன் எமிஷன் அதிகமாகுது. அதை கட்டுப்படுத்துறதுக்காக இப்போதைக்கு UAE வந்து பார்த்தீங்கன்னா சில ட்ரோன்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரோன்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா மேகத்துக்குள்ளே போய் ஒரு விதமான எலக்ட்ரிக் டிஸ்சார்ஜை உருவாக்கும். இந்த எலக்ட்ரிக் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த குட்டி குட்டி வாட்டர் மாலிகூல்ஸை ஒன்னோட ஒன்று சேர்த்து சேம் ப்ராசஸ் மழை பொழிய வைக்கும். ஸோ டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இல்லாமல் இது ஜஸ்ட் எலக்ட்ரிசிட்டியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி மழை பொழிய வைக்கிற மாதிரி ஒரு பிளானை இப்போ லேட்டஸ்ட்டாக நடத்தி அதை சக்ஸஸும் பண்ணி காமிச்சாங்க. ஸோ ட்ரோன்ஸ் மூலியமாக எலக்ட்ரிசிட்டியை செலுத்துறது இப்போதைக்கு யூஏயோட ஒரு புது டெக்னாலஜியாக இருக்குது. அதே மாதிரி இந்த சைனா சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ் நடக்கும்போது ஒலிம்பிக் ஸ்டேடியத்துக்குள்ளே மழை பொழியக்கூடாதுன்னு சொல்லி அதை சுற்றி இருந்த எல்லா மேகங்களையுமே ராக்கெட்ஸை வச்சு மழை பொழிவை ஆர்டிஃபிஷியலாக உண்டாக்கி கலைச்சாங்க. அதே மாதிரி இப்போதைக்கு லேசர் டெக்னாலஜிலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ ஒவ்வொரு நாடும் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த மழை பொழிவை செயற்கையாக உண்டாக்க முடியுமாங்கிறத தொடர்ந்து ரிசர்ச் பண்ணி தான் இருக்காங்க. பட் எல்லா ரிசர்ச்லையுமே அவங்க ஆர்டிஃபிஷியலாக அந்த மழை பொழிவை அதிகமாக்குறாங்களே தவிர்த்து மழையை உண்டாக்குறது இல்லை. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் ஆகக்கூடிய அந்த க்ளவுட்ஸுக்குள்ளே போய் ஆல்ரெடி பெய்ய வேண்டிய மழையை அவங்க கொஞ்சம் அதிகமாக பெய்ய வைக்கிறாங்க. ஒரு 15% தான் மழை பொழியுதுன்னா அதை ஒரு 20-30% அதிகமாக்குற வேலையை மட்டும் தான் அந்த cloud seeding பண்ணும். இந்த cloud seeding வச்சு அவங்களால புது மழையை உருவாக்க முடியாது, புது க்ளவுட்ஸை உருவாக்க முடியாது. சில சமயங்கள் நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமாக இருக்கும், ஒரு க்ளவுட் கூட இருக்காது. அந்த மாதிரி நேரங்களில் இவங்களால புது க்ளவுட்ஸை உருவாக்கி அந்த இடத்துல மழையை பொழிய வைக்க முடியாது. ஆல்ரெடி அங்கே க்ளவுட்ஸ் மழை மேகங்கள் இருந்தால் மட்டும்தான் அதை தூண்டி விட்டு எக்ஸ்ட்ரா மழையை அவங்களால எடுக்க முடியும். அந்த ப்ராசஸ் தான் cloud seeding. புது மழையை பொழிய வைக்கவே முடியாது, ஆல்ரெடி பெய்ய வேண்டிய மழையை கொஞ்சம் அதிகமாக்க முடியும். அதன்படி பார்க்கும்போது துபாய் இப்போதைக்கு வெள்ளக்காடாக மாறினதுக்கான காரணம் cloud seeding கிடையாதுங்கிற மாதிரி UAEயோட நேஷனல் சென்டர் ஆஃப் மீட்டராலஜி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மிகப்பெரிய மழை பொழிவுக்கு முன்னாடி எந்த ஒரு cloud seeding ப்ராசஸுமே பார்த்தீங்கன்னா அவங்க நடத்தவே இல்லையா. எந்த ஒரு ஆப்ரேஷனும் cloud seeding பேஸ் பண்ணி நடத்தாத அந்த சமயத்தில் இது வழக்கமாக பெய்கிற மழை தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி போன வருஷம் ஒரு ரிப்போர்ட் படி ஆக்சுவலாக 30% எக்ஸ்ட்ராவாக அந்த மிடில் ஈஸ்டர்னில் அதிகம் மழை பெய்யுங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அதுதான் இப்போதைக்கு துபாயை பாதிச்சிருக்கு. கிளவுட் சீடிங்க்கும் இந்த வெள்ளக்காடுக்கும் சம்மதம் இல்லைங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அண்ட் ஆப்வியஸாக எதிர்பார்த்த மாதிரியே பல பேர் இதை எதிர்க்கவும் செய்கிறாங்க. Cloud seeding கான்செப்ட் படி ஆல்ரெடி இந்த மழை மேகங்கள் எக்ஸிஸ்ட் ஆனால் மட்டும்தான் அந்த மழைகளை தூண்டி வர வைக்க முடியும். ஸோ ஆல்ரெடி வர வேண்டிய மழையை இன்னும் அதிகமாக வர வைக்க வேண்டிய வேலையை தான் இந்த பக்கம் இந்த cloud seeding பண்ணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போதைக்கு துபாயில் ஆல்ரெடி அந்த மழை மேகங்கள் எக்ஸிஸ்ட் ஆகியிருக்கு. வழக்கமாக பெய்ய வேண்டிய மழை தான். பட் ஆல்ரெடி இவங்க ஏற்கப்பட்ட அந்த cloud seeding ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணியிருந்த சமயத்தில் அவங்க வெளிவிட்ட அந்த கெமிக்கல்ஸ் பாசிபிளி இப்போ வழக்கமாக பெய்ய வேண்டிய மழையை இன்னும் 30% அதிகமாக கொடுக்க வச்சிருக்கலாம். அதாவது இதுதான் நடந்திருக்கும்னு சொல்லலை, இப்படியும் நடந்திருக்கலாம்ங்கிற மாதிரி இன்னும் பல தேடி சுத்திட்டு இருக்கு. அப்படி cloud seeding காரணமாக இல்லைனா வேற என்னதான் காரணமாக இருக்கும்? துபாய் வெதர் எக்ஸ்பர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கிளைமேட் சேஞ்ச் தான் காரணம்னு சொல்றாங்க. உலகமே இப்போதைக்கு குளோபல் வார்மிங்கால பாதிக்கப்பட்டு இருக்கு. ஸோ அதன்படி இப்போதைக்கு அப்பர் அட்மாஸ்பியரில் ஏற்பட்ட லோ ப்ரெஷரும் லோயர் அட்மாஸ்பியரில் இருக்க, அதாவது இங்கே சர்ஃபேஸ் லெவலில் நடந்த அந்த லோ ப்ரெஷரும் ஒரு சின்ன ப்ரெஷர் ஸ்குவீஸ் அந்த பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த துபாயை சுற்றி எதிர்பாராத காற்றழுத்தம் ஏற்பட்ட அந்த காரணத்தினால தான் இப்போதைக்கு மிகப்பெரிய மழையே வந்திருக்காங்க. இந்த காற்றழுத்தம் இப்படி நடக்குங்கிற மாதிரி ப்ரீவியஸ் ரிப்போர்ட் அண்ட் ஸ்டடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி தான் இருக்காங்க. காரணம் குளோபல் வார்மிங். துபாயில் மட்டும் இல்லாமல் இந்த சூடான டெம்பரேச்சர் பல இடங்கள் இந்த மாதிரி வித்தியாசமான ப்ரெஷர் டிஃபரன்ஸை உருவாக்க ஆரம்பிக்க நம்ம எதிர்பாராத அளவுக்கு பல வித்தியாசமான நிகழ்வுகள் இந்த உலகத்தில் அடுத்த 10 வருஷத்தில் நடக்குங்கிற மாதிரி உலக நாடுகளுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த எச்சரிக்கையோட முன்மாதிரியாக இப்போதைக்கு நீங்கள் துபாயை பார்க்கலாம். இதுக்கு பேசாமல் cloud seeding பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த cloud சீடிங்கிறதும் தேவைதாங்க. நிறைய விவசாயிகள் ஆக்சுவலாக பல நாடுகளில் இந்த cloud seeding நம்பி தான் இருக்காங்களே. நிறைய நாடுகள் அதிக செலவு பண்ணி இந்த மாதிரி cloud சீடிங்கை இன்னும் எஃபிஷியண்ட்டாக எப்படி பண்ண முடியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயுமே cloud seeding நடந்திருக்கு. ஸோ அந்த cloud seeding வந்து மழை மேகங்கள் கொடுக்க வேண்டிய அந்த தண்ணீரை நம்ம கேட்டு வாங்குற மாதிரி தான். ஆல்ரெடி மழை பொழிவுகள் இருக்க இடத்துல தான் இவங்க அந்த ப்ராசஸை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்கும்னு சொல்லி இப்போ வரைக்குமே ரிசர்ச் போயிட்டு தான் இருக்கு. சில பேர் ஆக்சுவலாக இந்த cloud seeding வந்து எந்த ஒரு வகையிலுமே உதவி செய்யறதில்ல, இது எந்த ஒரு வகையிலுமே மழையை அதிகமாக கொடுக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பேக்கப் பண்ற மாதிரி பெரிய ரிசர்ச் ஒர்க் எதுவுமே நடக்காத அந்த சமயத்தில் cloud seeding 100% எஃபிஷியண்ட்டாக இல்லையாங்கிறதே இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தாங்க இருக்கு. பட் முடிஞ்ச அளவுக்கு cloud சீடிங்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பல நாடுகள் இப்போதைக்கு நிறைய பெரிய பெரிய முயற்சிகளை எடுத்துட்டு தான் இருக்காங்க. அதில் யூஸ் பண்ற கெமிக்கல்ஸை மட்டும் கொஞ்சம் பார்த்து அளவாக யூஸ் பண்ணணும். நிறைய மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது இந்த கெமிக்கல்ஸுக்கு தான். ட்ரை ஐஸ், சோடியம் குளோரைட் பெருசாக எந்த ஒரு மாற்றத்தையுமே கொண்டு வராது. பட் நடுவில் அந்த டைட்டானியம் நானோ பார்ட்டிகல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது மழை மேகங்களோட கலக்கும் போது ஆப்வியஸாக எதிர்பாராத பல விளைவுகள், பக்க விளைவுகள் அது கொண்டு வரதான் செஞ்சது. அதே மாதிரி இந்த cloud சீடிங்கிற ப்ராசஸை ரொம்ப கண்ட்ரோல்டாக தான் பண்ணணும். இவங்க வெளிப்படுத்துகிற அந்த கெமிக்கல்ஸ் காற்றோடு கலந்து தேவையில்லாத இடங்களில் அதிக மழைப்பொழிவை கொண்டு வந்தால் அந்த இடத்துல பெரும் சேதம் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ cloud seeding ப்ராசஸ் கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமாக இருக்க தான் செய்யுது. அதை இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக தேவையான இடங்களை மட்டும் யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். துபாயில் வசிக்கிறவங்க கொஞ்சம் சேஃபாக இருங்க. இந்த நிலைமைக்கு துபாய் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றியும் சொல்லுங்கள். This is Unsigned, signing off.